ஓ நம்ம சனி பயிற்சியை பார்த்தே பயப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம தப்பு பண்றோம்னா தான் அதுக்கான தண்டனை கொடுக்கக்கூடிய கடவுள் யாருன்னா சனி பகவான்.
கும்பராசி நேயர்கள் இவங்களுக்குமே வந்து இப்போ ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது.
சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மற்ற ராசிக்கு எப்படி பண்றாரோ இல்லையோ, மகரம் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவார். அவருடைய கால நேரத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவார். பணம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பல வழியில வரும்.
ஓகே.
ஆனா அந்த பணம் ஸ்லோவா தான் வரும். அதே மாதிரி அவங்கள விட்டு அந்த பணம் போகணும்னா கூட ஸ்லோவா தான். தயிர் சாதம், தயிர் சாதத்துல கருப்பு திராட்சை போட்டு தானம் கொடுக்கும்போது சனியோட நட்சத்திரம் வரும்போது கொடுக்கலாம், அவங்களோட ஜென்ம நட்சத்திரம் வரும்போதும் கொடுக்கலாம்.
ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து சனி முடிகிற வரைக்கும், ஏழரை சனி முடிகிற வரைக்கும் நீங்க இந்த விஷயத்த பண்ணிடாதீங்கன்னா என்ன மாதிரியான விஷயங்கள்?
பிஸ்னஸை எக்ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. Kumbam பொறுத்த வரைக்கும் எப்பயுமே எப்படின்னா, என்னதான் பிரச்சனை இருந்தாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் உட்காந்து அமைதியா யோசிக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் எப்படி அப்படின்னு தொடச்சி போட்டு எந்திரிச்சு ஓகே இந்த பிரச்சனை
full on bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்களுடைய ரவீனா. சனி அப்படின்னாலே பொதுவாகவே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். அவர் நல்லது பண்ணுவாரா கெட்டது பண்ணுவாரா அப்படின்னு. அதுலயும் ஏழரை சனி அப்படின்னா கூடுதலாவே பயம் இருக்கும். இந்த ஏழரை சனி என்னெல்லாம் பண்ணும், எந்தெந்த ராசி நேயர்களுக்கு இப்போ ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது, அதுல இருந்து அவங்க எப்படி தங்களை தற்காத்துக் கொள்ளலாம் அப்படின்றதுக்காக நம்ம கூட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் ஜோதிடர் gajalakshmi அவர்கள். வாங்க, அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேம் வணக்கம், எப்படி மேம் இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
இப்ப நான் சொன்ன தான் எல்லாருக்குள்ளயுமே ஒரு பயம் இருக்கும் இல்லையா? சனி அப்படின்னாலே நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா நல்லது பண்ணுவாங்க. ஆனா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல சனி அதுலயும் ஏழரை சனி வந்துருச்சுன்னா சொல்லவே வேண்டாம், சுத்தி சுத்தி அடிக்கும், நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பவுமே வந்து குறிப்பிட்ட ஒரு சில ராசிகளுக்கு வந்து ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா மூணு ராசி நேயர்களுக்கு வந்து பிரச்சனை சுத்தி சுத்தி அடிக்குதுன்னே சொல்லலாம். அதுல முதலாவதா இருக்கக்கூடிய நேர் பாத்தீங்க அப்படின்னா கும்பராசி நேயர்கள். இவங்களுக்குமே வந்து இப்ப ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இவங்க வந்து அவங்க லைஃப்ல வந்து என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க அப்படின்றத விட இவங்களுக்கு வந்து என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், அதுல இருந்து அவங்க எப்படி தற்காத்துக் கொள்ளலாம்?
ஓ நம்ம சனி பயிற்சியை பார்த்தே பயப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம தப்பு பண்றோம்னா தான் அதுக்கான தண்டனை கொடுக்கக்கூடிய கடவுள் யாருன்னா சனி பகவான். சனி பகவான் எப்பயுமே நமக்கு கர்மக்காரகர். நாம் செய்த முன்வினை பிரச்சனை, நம் வந்து என்ன கர்மா செஞ்சிருக்கோமோ அதற்கு தண்டனை கொடுக்கக்கூடிய கடவுள் யாருன்னா சனி பகவான். நீதிமான், அதாவது அவர் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஜட்ஜுன்னு கூட நம்ம சொல்லலாம். அப்போ நம்ம தப்பு பண்றோன்றதுனாலதான் அது நம்ம முப்பது வருடத்துக்கு ஒரு முறை தான் ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் வருவார், சரிங்களா? ஸோ நம்ம இந்த முப்பது வருடம் என்ன தவறை பண்றோமோ அந்த தவறுக்கு தண்டனை கொடுக்கக்கூடியது, அது ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் மாதிரி நமக்கு. ஸோ அந்தந்த இதுக்கு தண்டனை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. அதே மாதிரி நீங்க யாரெல்லாம் நம்பி இருக்கீங்க, நீங்க யாருக்கெல்லாம் வந்து நல்லது பண்ணீங்க, கெட்டது பண்ணீங்க, அதுக்கு பேலன்ஸ்டா இப்பவே நம்ம வந்து அனுபவிச்சிடும், அதை ஃபேஸ் பண்ணிடணும். அதுதான் வந்து சனி பகவான். சனி பகவானை பொறுத்தவரை நம்ம பயப்படவே வேண்டாம். நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பண்ணிட்டு போகணும் அப்படின்னா பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதுலயும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு, இந்த மகர ராசி கும்பராசிக்கு சனி பகவான் தான் ஓனரே, அந்த வீட்டோடைய ஓனரே அவர் தான். ஆனா நான் இப்போ ரீசெண்டாக பார்க்குற ஜாதகத்துல எல்லாம் என்ன கும்பராசிக்காரங்க வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை கும்ப லக்னக்காரங்களும் வந்தாலும் வச்சுக்கோங்க, என்ன கேட்பாங்க, மேம் நிறைய சேனல்ல சொல்றாங்க, நிறைய ஜோதிடர் சொல்றாங்க, எங்களுக்கு ஏழரை சனி ஆல்மோஸ்ட் முடிஞ்ச இதுதானே, இனி உங்களுக்கு நல்ல காலம் நல்ல காலம் சொல்றாங்க, ஆனா எப்படி ஒன்றா நடந்த மாதிரி எதுவும் தெரியலையே, எங்களுக்கு ஒரு நல்ல காலம் வருமா வராதா நீங்களும் பார்த்து சொல்லுங்க அப்படின்றாங்க.
ம்.
அதாவது நல்ல காலம் வந்துடுச்சு, ஆனா ஸ்லோ. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மற்ற ராசிக்கு எப்படி பண்றாரோ இல்லையோ, மகரம் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவார். அவருடைய கால நேரத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவார். அவருக்கு அந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு மனம் இருக்காது.
ஓகே.
ஸோ அதனால அது நல்லது கொடுத்தாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் கொடுப்பாரு, கெட்டது கொடுத்தாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் கொடுப்பாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் ஆல்மோஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு, கம்ப்ளீட் ஆக போகுது நமக்கு. ஜான்வரிக்கு அப்புறம் அவங்க எல்லாருக்குமே நல்ல காலம் தான்.
ஓகே.
ஆனால் பாத சனி இருக்குன்றத ஒரு மைண்ட்ல வச்சுக்கிட்டு நம்ம எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அகலக்கால் வைக்காம ரொம்ப கேர்ஃபுல்லா பேச்சிலையும் எல்லாத்துலயுமே ஒரு நிதானம் வேணும். ஆனா கும்பராசிக்காரங்களுக்கு சொல்லும் போதே பொறுமை.
ம்.
கும்பராசிக்காரங்களோட குணம் சொல்ல போனோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பர். ஏன்னா கால புருஷ தத்துவ பிரகாரம் பதினோராவது வீடாக வரக்கூடியது கும்பராசி.
ஓகே.
ஓகேங்களா? அது கும் பதினொன்னுன்றதே நமக்கு அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடியது. கும்பராசிக்காரங்க கைராசிக்காரங்களாகவும் இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்க ஒரு பொருள் வாங்கிட்டு ஒரு பிஸ்னஸோ ஏதோ ஒன்று செய் செஞ்சு பாருங்க, அது நமக்கு சக்சஸ் கொடுக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கும்பராசி கும்ப லக்னம் ஒரு வீட்டில் ஒரு ஒரு குழந்தையோ ஒரு ஒரு மனுஷன் இருக்காங்க அப்படின்னா எப்படியாவது பொருளாதாரத்திலேயோ இல்லை வந்து லீட் பண்ணி அந்த ஃபேமிலியை மேலே கொண்டு வந்துருவாங்க. அவ்வளோ வந்து டேலண்டட் பர்சன், இன்டெலிஜென்ட் பர்சன் கூட. அவங்க வந்து சோர்ந்து இருக்க மாட்டாங்க, ஆனால் சோறுவாங்க. மனுஷனா இருந்தால் சோர்வு வரதானே செய்யும்.
கண்டிப்பா.
அதுலேயும் இந்த ஏழரை சனியில அவங்க உம் எந்த பக்கம் திரும்பினாலும் அடி தான் வாங்கியிருப்பாங்க, மனதாலையும் வாங்கியிருப்பாங்க, உடலாலையும் வாங்கியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ராசி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவிட்டம், சதயம், புரட்டாதி. அதுல புரட்டாதி மட்டும் குரு பகவானோட நட்சத்திரம்.
ஓகே.
ஆனா அவிட்டமும் சதயமும் செவ்வாய் அண்ட் ராகுவோட நட்சத்திரம்.
ஓகே.
ஓகேங்களா? அங்க சஞ்சாரிக்கும் போது கண்டிப்பா அதுல நமக்கு கண்டிப்பா பிரச்சனைகள் இருந்திருக்கும், இல்லாமலாம் இல்லைன்னு சொல்லவே முடியாது.
ம்.
அந்த மாதிரி இருந்தப்போ இப்போ ரிலீஃப் தான் உங்களுக்கு, ஜான்வரிக்கு அப்புறம் ரிலீஃப் தான். அதுலயும் இப்ப நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம் ஆஹ் சனி வந்து வக்கர நிவர்த்தி வேற ஆயிருக்காரு.
ஓகே.
ஸோ அதுல இருந்து கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
ம்.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பணம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பல வழியில வரும்.
ஓகே.
ஆனா அந்த பணம் ஸ்லோவா தான் வரும். அதே மாதிரி அவங்கள விட்டு அந்த பணம் போகணும்னா கூட ஸ்லோவா தான் போகும். அதனால நமக்கு டைம் இருக்கு, சேஃப்டி பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. இப்போ நீங்க சொன்னீங்க நிறைய பிரச்சனைகள் சும்மா இல்ல, எல்லாத்தையுமே வந்து சுத்தி சுத்தி பிரச்சனையா தான் வந்துட்டே இருக்குது. இப்ப நீங்க சொல்றீங்க நிவர்த்தி ஆக போகுது, பிரச்சனையில இருந்து விடுபட போறாங்க அப்படின்னு. இந்த காலத்துல அவங்க ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்க கூடுமா?
பிரச்சனைன்றது நான் தான் சொன்னேன், நிதானமா இருப்பாங்க.
ம்.
ஆனா அவங்க அந்த நிதானத்தை சம்டைம்ஸ் இழக்கக்கூடிய ச தருணம் வரும். அப்போ வந்து அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். இல்லை அப்படின்னா திரும்பி பார்க்கும்போது யாரும் நம்ம கூட இருக்க மாட்டாங்க.
ஓகே. ஓகே.
ஸோ அவங்க வார்த்தையாகட்டும், அவங்களுடைய செயலாகட்டும், அதற்கு நான் வந்து அவங்களுடைய சொந்த ஜா சுய ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது சனியோட எந்த நட்சத்திரோட சாரக்கால் வாங்கியிருக்குன்னு பார்த்துட்டு அது ஃபேவரபுளாக இருந்துச்சுன்னா நீங்கள் உள்ளூர்லேயே இருக்கலாம், உங்கள் ஃபேமிலியோட இருக்கலாம்.
ம்.
இல்லை அதை பட்சமாக இருந்தால் நீங்கள் தனியாக எங்கேயாவது போயோ, இல்லை பிஸ்னஸோ ஒர்க்கோ, இல்லை முடிஞ்ச அளவுக்கு ஊரை விட்டு ஊரை போயோ, இல்லை உங்களுடைய ஃபேமிலியை பிரிஞ்சு இருந்து பண்ணுறது கொஞ்சம் சால சிறந்ததாக இருக்கும்ன்றதை சொல்வேன் நான். காரணம், பாத சனின்னும் போது இப்போ இவ்வளோ நாள் அஞ்சு வருடத்தை விட போகும்போது ஃபர்ஸ்ட் டூ அண்ட் ஹாஃப்லாம் பெருசாக பண்ணலைனாலும் போகும்போது ஏதாவது கொஞ்சம் சிலிமிஷம் பண்ணிட்டு தான் போவார் சனி பகவான்.
ஓகே, ஓகே.
ஸோ அது நம்ம ரிஸ்க் எடுத்துக்காம இருக்கிறது ஓகே.
ஓகே.
பட் ஆனால் இப்போ இந்த தசாபுத்தி காலம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தசாபுத்தி காலம் அவங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்தது அப்படின்னா ஒன்றும் பெருசாக எதிர்க்காது, அப்படியே கொஞ்சம் விளையாட்டாக ஓடி போயிடும் இந்த ரெண்டரை வருஷம் சனி.
ம்.
ஆனால் எது பண்ணாலும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தானம் பண்ணும்போது, அதிலும் சனிக்கிழமை இவங்க சனீஸ்வர பகவானுக்கு எள் விளக்கு போட்டுட்டு தயிர் சாதம், அதை தானம், தயிர் சாதத்துல கருப்பு திராட்சை போட்டு தானம் கொடுக்கும்போது நல்ல ஒரு பரிகாரம் வார வாரம் கொடுக்கலாம்.
ஓகே. ம்.
சனியோட நட்சத்திரம் வரும்போது கொடுக்கலாம், அவங்களோட ஜென்ம நட்சத்திரம் வரும்போதும் கொடுக்கலாம்.
ஓகே. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும். ஏழரை சனி இருக்குது, நம்ம தொட்டது எதுவுமே வந்து நடக்கல, எல்லாமே ஃபெயிலியரா இருக்குது, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டோம், யாரையுமே நம்ப முடியல அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்கிறவங்க வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னாலோ ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னாலே அவங்களுக்கு பயம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து சனி முடியிற வரைக்கும், ஏழரை சனி முடியிற வரைக்கும் நீங்க இந்த விஷயத்த பண்ணிடாதீங்கன்னா என்ன மாதிரியான விஷயங்கள்?
பிஸ்னஸை எக்ஸ்பெண்ட் பண்ணாதீங்க, அகலக்கால் வைக்காதீங்க. எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி பத்து, நான் என்ன பத்து இல்லை நூறு முறை யோசிச்சு பண்ணுங்க.
ஓகே.
அதுலயும் பர்டிகுலராக வேலையெல்லாம் இருந்துச்சுன்னா யோசிச்சு பண்ணுங்க. வீடு கட்டுறேன் அப்படின்னீங்கன்னா உங்களோட கையில இருக்கக்கூடிய பணத்தை மட்டும் வச்சு பண்ணுங்க, அகலக்கால் கடன் வாங்காதீங்க. இதெல்லாம் வந்து நான் சொல்லக்கூடிய அட்வைஸ்.
ஓகே.
இது காமனா எல்லாரும் சொல்ற அட்வைஸ் தான். இருந்தாலும் அகலக்கால் வைக்காதீங்க. நீங்க அகலக்கால் வச்சுட்டா நீங்க தான் மாட்டிப்பீங்க. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அது வந்து சிரராசி.
ஓகே.
இது வந்து ரொம்பவே நல்லது பண்ணக்கூடிய ராசி. அவங்க கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அரவணைச்சு போகக்கூடிய ராசி.
ஓகே.
இதுல நாலு ராசி இருக்கு, கும்பம், சிம்மம், rishabam, விருச்சகம். இந்த நாலுமே சிரராசி. சிரராசின்றது என்னன்னா எல்லாரோடையும் ஜாயினா இருக்கணும், வந்து அன்பா வச்சுக்கணும், அவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியது.
ம்.
அதனாலதான் அந்த நாலு ராசிக்காரங்க கஷ்டப்படுவாங்க.
ஓகே.
ஓகேங்களா? அதுலயும் கும்பம் ரொம்பவே கஷ்டப்படும். காரணம் என்னன்னா, மூல திருக்கோண திருக்கோணத்துல வரக்கூடிய ராசியாக சொல்லப்படுது கும்பராசி, சனி பகவானுடைய ராசி வேற. அதனால ரொம்பவே கஷ்டப்படுவாங்க அவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னமும் நம்ம தேவையில்லாம அகலக்கால் வச்சு மாட்டிக்கிட்டோம்னா எந்திரிக்கிறது கஷ்டமாயிடும். ஏன்னா ஆல்ரெடி அஞ்சு வருஷம் நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க, திரும்பவும் மாட்டிக்க வேண்டாம்.
ம்.
இப்போ உங்களுக்கு உயிர் மட்டும் இருக்கு அப்படின்னா அது குருவோட பார்வை இருக்கிறதுனால உயிர் இருக்கு.
ஓகே.
அவங்கள கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ஆமா எல்லாம் போச்சு, எல்லாத்தையும் இழந்துட்டோம், இப்ப என்கிட்ட இருக்கிறது மிச்சம் ஒண்ணு உயிர் மட்டும்தான் அப்படின்வாங்க.
ஓகே.
ஓகேங்களா? ஆஹ் கும்பம் பரவாயில்ல, மீனம் கேட்டா அதை விட மோசம், அதை தான் சொல்லுவாங்க, என்கிட்ட மிச்சம் மீதி இருக்குது மீனம் உயிர் மட்டும்தான். அந்த மாதிரி நீங்க அகலக்கால் வைக்காம ஆஹ் எவ்வளோ உங்களால பண்ண முடியுமோ அதை வச்சு பண்ணிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தப்பிச்சுக்கலாம், சேவ் ஆயிக்கலாம். இனியும் உங்களுக்கு ஒன்றும் பெருசா இல்லை. இன்னொரு ரெண்டரை வருடம் ரெண்டு வருடம்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு ஒன்றரை வருடம் தான் உங்களுக்கு கொஞ்சம் கடுமையா இருக்கும். அது நீங்க இப்போ கிரவுண்ட் ஒர்க் பண்ணி நீங்க என்னெல்லாம் அடுத்து உங்களுக்கு அதுக்கப்புறம் வரக்கூடியது உங்களுடைய ஃபியூச்சர் சூப்பரா இருக்கும். ஸோ அதுக்கு நீங்க எல்லாமே பேக் ஒர்க் பண்ணி கிரவுண்ட் ஒர்க் பண்ணி ப்ரீ ப்ரிகாஷனாக ப்ரிப்பேர்டாக இருந்தீங்க அப்படின்னா சனி அப்படி போகும்போது நீங்க போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக எதெல்லாம் எவ்வளோலாம் இழந்தீங்களோ அதை அப்படி ட்ரிபிள் மடங்கு நாலு மடங்கு சம்பாதிச்சு போயிடலாம்.
மேம் இப்போ வந்து எல்லாருக்கும் ஐயோ ஏழரை சனியா, அது எப்போ நம்மளை விட்டு போகும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் எழுந்துட்டே இருக்கும். இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சா சொல்லிட்டீங்க, இந்த ஏழரை சனி அவங்களுக்கு எப்போ முடியும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடிஞ்சிடும்.
ஓகே, அது வரைக்கும் அடிதான்.
ஆனா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எண்டுக்கு அப்புறமே உங்களுக்கு ஓரளவுக்கு மாற்றம் இருக்கும். இப்பவே மாற்றம் இருக்கும், ஜான்வரிக்கு அப்புறமே மாற்றம் இருக்கும். ஆனா விரயத்தை கம்மி பண்ணிக்கோங்க.
ஓகே.
மீன்ஸ் அதிகமா செலவு வைக்க வேண்டாம். இப்போ போகும்போது என்ன பண்ணணும்னா, கால் ரீதியான பிரச்சனை கொடுக்கும் உங்களுக்கு. நீங்க வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஒர்க்கர்ஸ் வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுப்பாங்க. சொன்ன டைம்க்கு எதுவுமே நீங்க வாக்கு காப்பாற்ற முடியாது. ஸோ அதனால இன்னொரு அமௌண்ட்டை நீங்கள் எக்ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாமே பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டாலே போதும். ஸோ பெருசாக ஒன்றும் உங்களுக்கு டேமேஜ் ஆகாது. ஆல்ரெடி நீங்கள் எல்லாம் நிறைய டேமேஜ் பார்த்துட்டு தான் வந்துட்டீங்க, அதனால இது ஒன்றும் உங்களுக்கு பெருசாக இருக்காது, தூக்கி போட்டு போயிடலாம்.
ஓகே.
கும்பம் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே எப்படின்னா, என்னதான் பிரச்சனை இருந்தாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் உட்காந்து அமைதியாக யோசிக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் எப்படி அப்படின்னு தொடச்சி போட்டு எந்திரிச்சு ஓகே இந்த பிரச்சனை. சிம்மம்க்கும் அந்த குணம் இருக்கு, கும்பமுக்கும் அந்த குணம் இருக்கு, ரெண்டுமே.
ஓகே.
ஆஹ் எப்படின்னா என்ன பிரச்சனையா இருந்தாலும் பரவாயில்ல, அசால்ட்டா அடிச்சு தூக்கி போட்டு தோல்ல போட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க.
Super super.
அது சூப்பரா இருக்கும், பிரச்சனை இல்லை.
ஓகே. இப்போ நீங்க வந்து கும்பராசியில சொன்னீங்க இல்லையா, இவங்க வந்து எந்த வயசுல எந்த தசாபுத்தி போகும்போது என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் மேம்?
ம் இப்போ வந்து கும்பத்துல மூணு நட்சத்திரம் இருக்கு நமக்கு.
ஓகே.
அவிட்டம், சதயம் அண்ட் புரட்டாதி இருக்கு. இதுல வந்து அவிட்டம் வந்து செவ்வாவுடைய நட்சத்திரமா சொல்லப்படுது. சனி பகவானுக்கும் செவ்வாவுக்கும் எப்பயுமே ஒத்து வராது. அப்படி இருக்கும்போது ஏன் பாருங்க எப்படி விளையாட்டு பாருங்க, சனி பகவான் வீட்டுல செவ்வாவோட நட்சத்திரம் கொண்டு வந்து வச்சிருக்காங்க பாருங்க.
ம்.
அந்த இடத்துல நமக்கு அந்த நட்சத்திரம் போகும்போது வயது இருக்கு. இப்போ சனி ஏழரை சனியே வந்து வயதுக்கு ஏற்ற போலதான் பலன் கொடுக்கும்.
ஓகே.
ஒன்னுலேருந்து பத்து வரைக்கும் இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும் பலன், இருபதுல இருந்து முப்பது இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும் பலன், நாற்பதுல இருந்து ஐம்பது இருக்கும்போது ஒரு பலன் இருக்கும். ஆனா இதுல அந்த தசாபுத்தி போது பாத்தீங்கன்னா அப்பதான் நமக்கு நமக்கு அதனுடைய எஃபெக்ட் வந்து தெரியும். இந்த முப்பத்தொன்னுல இருந்து நாற்பத்தொன்னு வரக்கூடிய வந்து இந்த சனி தசை வரும். சனி தசை வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே.
சனி தசை யாருக்கெல்லாம் நடந்திருக்கு, அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க சனி தசை நடக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கும்.
ம்.
ஏழரை சனியில சனி தசை நடக்கும்போது கேர்ஃபுல்லா இருக்கும். இது எந்த ஏஜ் குரூப் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சுல இருந்து ஒரு நாற்பத்தி ஏழு ஐம்பதுக்குள்ள இருக்கும். இந்த ஏஜ் குரூப் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த தசா புத்தி தான் போகும்.
ஓ.
அதே மாதிரி மற்ற தசா போகும்போதும் இந்த சனி புத்தி போகும் பார்த்தீங்களா, அது போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கும்.
ம். Okay.
இருந்தாங்கன்னா ஓகேவா இருக்கும்.
Okay.
அதே மாதிரி சதயம் நட்சத்திரம்க்கு இருபத்தி ஒண்ணுல இருந்து நாற்பது வயது வரைக்கும் நமக்கு குரு குரு தசையில சனி புத்தி, ஓகேவா?
ஓகே.
சனி புத்தியில கேது புத்தி, சனி தசையில கேது புத்தி, இது ரெண்டுமே வந்து கொஞ்சம் அவங்களுக்கு பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு இருக்காது. கொஞ்சம் ஒரு மாதிரி ஷேக்கிங்கா இருக்கும்.
Okay.
ஒண்ணு ஹெல்த் கை வைக்கும், இல்ல ரொம்ப விரக்திக்கு போயிடுவாங்க அவங்க, சொல்ல முடியாத அளவுக்கு விரக்திக்கு போயிடுவாங்க சிலர்லாம். ஆஹ் இதோட நமக்கு லைஃபே முடிஞ்சிருச்சுன்ற ஒரு ஸ்டேஜுக்கு வருவாங்க பாத்தீங்களா. இது புத்தி தான். எப்பவுமே இந்த ஏழரை சனி ஆகட்டும், அஷ்டாமத்து சனி ஆகட்டும், எதுவா இருந்தாலும் நமக்கு அந்த நேரம் என்ன தசாவோ என்ன புத்தி போடு போதோ அதை வச்சுதான் நம்ம தீர்மானிக்க முடியுமே.
ஓகே.
புரியுதுங்களா? இப்போ புரட்டாதி நட்சத்திரம் வரவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னும் போதும் நமக்கு ஆஹ் குரு புத்தி, சனி புத்தி, கேது இல்லை புதன் புத்தி, கேது போகும்போது நமக்கு கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும்.
Okay.
அந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பெருசா தொல்லை கொடுக்காது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஐம்பத்தஞ்சு அறுபது அந்த ரேஞ்சில் தான் நான் சொல்லக்கூடிய புத்தி போகும். அப்போ அவங்க எல்லாமே ஓரளவுக்கு செட்டில் ஆயிடுவாங்க. பசங்களுக்கு கல்யாணம், வீடு அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் தான் இருப்பாங்க. அப்போ அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்னவா இருக்கும்னா அவமானங்களை சந்திப்பாங்க. ஸோ அவங்க ஃபேமிலியை விட்டு பசங்க தான் இப்போ இந்த ஓல்டேஜுக்கெல்லாம் விடுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் தான் போகிற மாதிரி இருக்குமே தவிர அந்த மாதிரி ரீதியாக தான் அவங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க.
Okay.
அப்போ அந்த டைம்ல அவங்க கொஞ்சம் வார்த்தையை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்கன்னா அந் அந்த குருன்னும் போது என்ன ஒரு கம்பீரம் எதிர்பார்க்கும், சுய கௌரவம் எதிர்பார்க்கும். அதெல்லாம் அவங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லாமல் இருக்கும்,
சந்தோஷமா இருக்கலாம். Okay. Super ma'am, super.
எப்பயுமே எந்த ஒரு விஷயமும் கொஞ்சம் நம்ம விட்டு கொடுத்துட்டு போயிடணும். இன்கேஸ் நம்மளால விட்டு கொடுக்க முடியல அப்படின்னா மௌனமா இருந்துடும்.
ம். கண்டிப்பா.
எவ்வளோக்கு எவ்வளோ பிரச்சனையை நம்ம சால்வ் ஆகணும் அப்படின்னா மௌனம் ப்ளஸ் வழிபாடு, இது ரெண்டையும் எடுத்துக்கும் போது எப்பேற்பட்ட பிரச்சனைனாலும் வெளியில வந்துடலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. Thank you. Thank you so much ma'am. Thank you.